பல்லி தோஷத்தை போக்கக்கூடிய ஆலயம் காஞ்சிபுரத்தில் அத்திவரதர் ஆலயம் என்னும் ஆலயம். இது வரம் தரும் வரதராஜ பெருமாள் என்று சொல்லக்கூடிய ஆலயம். இது காஞ்சிபுரத்திலே பிரம்ம தேவரால் யாகம் வளர்த்தி அந்த அக்னியிலிருந்து வந்தருளியவர் தான் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள். இந்த ஆலயத்திலே நிறைய சிறப்புகள் உண்டு. பல்லி தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு ஆலயம் என்றால் அது காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள். அத்திவரதர் ஆலயம் 40 ஆண்டுகள் நீரிலே இருந்து நமக்கெல்லாம் எழுந்தருளி காட்சி தருவது அத்திவரதர் ஆலயம். 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவரை தரிசிக்க முடியும். இன்னும் பல சிறப்புகள் கொண்ட இந்த பெருமாள் அக்னியிலே வந்தவர். இங்கு வந்து பிரம்மதேவரும் வந்து குரு பகவானும் வழிபட்டிருக்கிறார். இந்த ஆலயத்திலே வந்து குரு பகவானும் பூஜித்திருக்கிறார். ஆகவே அத்தனை சிறப்பு பெற்ற இந்த அத்திவரதர் ஆலயத்திலே 3 கருட சேவை ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும். ஒன்று வைகாசி பிரம்மோற்சவம் என்று கூறுவார்கள். அடுத்தபடியாக ஆனி கருடன் என்று கூறுவார்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடி கருடன். இந்த ஆடி கருடனை தான் நீங்கள் இப்போது தரிசனம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். 9/8/2025 சனிக்கிழமை திருவோண நட்சத்திரம் பௌர்ணமி அன்று இந்த ஆடி மாதத்திலே அற்புதமாக இந்த ஆலயத்திலே ஆடி கருடன் நடைபெற்றது. இந்த பெருமாளை தரிசனம் செய்தால் அனைத்து நவகிரக தோஷங்களும் நீங்குவதோடு மட்டுமல்ல, ஆயுள் விருத்தி அடைவது மட்டுமல்ல, அனைத்து சாபங்களையும் தீர்க்க வல்லவர் இவர். ஏனென்றால் பள்ளி தோஷம் இருந்தாலும் இங்கே பங்காரு பள்ளி, தங்க பள்ளி என்று சொல்லும் உலக பிரசித்தி பெற்ற ஆலயம் காஞ்சிபுரத்திலே உள்ளது. இந்த ஆலயத்தில் அது மட்டுமல்ல, உலகமெங்கும் இருந்து சுமார் பல கோடி பேர் வந்து இங்கே தரிசித்தது ஒரு அத்திவரதர் மகா பிரம்மோற்சவம் நடைபெற்றது. அத்திவரதர் வைபவம் என்று கூறுவார்கள். அத்தனை சிறப்பு பெற்ற ஆலயத்திற்கு ஏராளம் ஏராளம் இன்னும் எத்தனையோ மங்களாசாசனம் ஆழ்வுகளால் செய்யப்பட்ட ஆலயம். எல்லோ இந்த பெருமாளுக்காக காஞ்சிபுரத்தை சுற்றி எத்தனையோ பெருமாள் அவதரி, விளக்கொலி பெருமாள், சிங்கப்பெருமாள், அஷ்டபுஜ பெருமாள், எதத்தக்காரி பெருமாள், சொன்ன வண்ண செய்த பெருமாள், எத்தனையோ பெருமாள் இவருக்காக உலகளந்த பெருமாள், இன்னும் பல பெருமாள் இங்கே வந்து இவருக்காக பிரம்மதேவர் யாகத்தை கலைப்பதற்காக வந்த அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்த ஒவ்வொரு பெருமாள் இங்கே எழுந்தருளியதாக வரலாறு உண்டு. அத்தனை சிறப்பு பெற்ற இந்த பெருமாளை தரிசித்தால் அனைத்து தோஷங்களும் நீங்கி விரைவிலே திருமணம் நடைபெறும், புத்திரப்பேறு கிடைக்கும். ஏனென்றால் குரு பகவானே இங்கு வந்து பூஜித்திருக்கிறார். பிரம்மதேவரே இங்கு வந்து அவரை யாகத்தின் மூலமாக எழுந்தருளி செய்தால் அனைத்து தலையத்து மாற்றக்கூடிய பெருமாளாகவும் அனைத்து சாப தோஷங்களை நீக்கும் சிறப்பு பெற்ற இந்த பெருமாளை வேண்டிக் கொண்டால் செல்வம் சேரும், கடன் தீரும், திருமண தடை விலகும், புத்திரப்பேறு கிடைக்கும், வேலை கிடைக்கும், அனைத்து பிரச்சனைகள் நீங்கி வீடு கட்டுதல், இன்னும் இன்னும் பல உண்டு. என்னென்ன உலகத்திலே தேவை அனைத்தும் அள்ளி அள்ளி தரக்கூடிய இந்த அத்தி.